அங்கமுத்து அவர்களின் நல்லாசியுடன் ஏஎஸ் ஆடியோ பெருமையுடன் வழங்கும்.
மேடம் வணக்கம்.
யார் நீங்க?
மேடம், என் பேர் சுரேஷ். மக்கள் தொகை கணக்கெடுக்க வந்திருக்கேன்.
ஓ,
எல்லா ஏரியாவும் எடுத்தாச்சு, இன்னும் இந்த ஏரியா மட்டும்தான் கணக்கெடுக்கலை.
ம்,
உள்ளே வரலாமா மேடம்?
ஆ வாங்க சார், அங்க உட்காருங்க.
மக்கள் தொகை கணக்கெடுப்பு வருஷத்துக்கு ஒரு முறை தான் எடுப்பாங்க.
ம், ஆ,
போன வருஷத்தோட இந்த வருஷம் அதிகமாகிடுச்சு.
ஓ அப்படியா? எப்படி சொல்றீங்க?
ஆமாம் மேடம், அப்போல்லாம் கல்யாணம் பண்ணால் நிறைய பெற்றுக்கோங்க. அதை பார்த்து தான் கவர்மெண்ட்டில் ரெண்டுக்கு ஒன்றுன்னு சொல்லிச்சு. இப்போது எங்கே கேட்குறாங்க, வீட்டுக்கு நாலஞ்சு பெற்றுக்கிறாங்க. அதனால் மக்கள் தொகை அதிகமாகிடுச்சு.
ஆமாங்க, அது உண்மைதான். நீங்க சொல்றது உண்மைதான். ஆனா அது மட்டும் குறை சொல்ல முடியாது. லவ் பண்றேன்ற பேர்ல சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, சீக்கிரமாவே குழந்தை பெத்துக்கிறாங்க, எல்லாத்துலயும் அவசரப்படுறாங்க. அதனால கூட மக்கள் தொகை அதிகமாகும்ல.
ஆமாங்க, எங்கே கேட்குறாங்க, வயசு பருவம் அப்படி, எல்லாத்துலேயும் அவசரப்படுறாங்க. அதுக்கு தான் எங்களை அனுப்பிவிட்ருக்குறாங்க. இதோட வேறு என்ன வேலை இருக்குது எங்களுக்கு? கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடுக்குறீங்களா?
ஆ, இதோ எடுத்துட்டு வரேன்.
ஐயோ, அவள் அழகுக்கும் அவள் நடைக்கும் சேலத்து மாம்பழம் மேலே சும்மா நச்சுன்னு இருக்கிறாளே, கடிச்சு உறிஞ்சி சாப்பிட்ற மாதிரி இருக்கே. வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்க?
நான் மட்டும்தான் இருக்கேன்.
நீங்கள் மட்டுமா? அடி சாம்பார் அப்பாயின்மெண்ட் ஆர்டரு, ஆளே இல்லாத வீட்டுக்கு ஆர்டர் எடுக்க வந்திருக்கோம். இன்னைக்கு செம்ம குஜால தான். உங்கள் அப்பா அம்மா உங்கள் கணவர்லாம்
அப்பா அம்மாலாம் ஊர்ல இருக்காங்க. என் வீட்டுக்காரு ஃபாரின்ல இருக்காரு.
ஃபாரின்லையா?
ஆமாங்க,
எந்த ஊரில் இருக்கிறாரு?
துபாயில இருக்காரு.
அப்படியா?
ம்,
எப்போ ஃபாரின் போனார்?
அவர் போய் பத்து வருஷம் ஆச்சு.
அப்படியா? பத்து வருஷமா? என்னங்க சொல்கிறீங்க? எப்போ கல்யாணம் ஆச்சு?
கல்யாணம் பண்ணி ஒரு மாசம்தான் ஆகுது.
என்னது, கல்யாணம் பண்ணி ஒரு மாதத்துல போயிட்டாரா? பத்து வருஷமாக உங்கள் கணவரை பார்க்காதான் இருக்கிறீங்களா? ரொம்ப கஷ்டமாக இருக்குமே.
அதுக்கு தான் ஃபோன் இருக்குல்ல. நாங்க டெய்லி ஃபோன்ல பேசிப்போம். வீடியோ கால் ஒரு நாள் கூட மிஸ் பண்ண மாட்டோம்.
ம் Super super.
அதுலயே பார்த்துப்போம், அதுலயே பேசிப்போம். ம்
ம் ம் அப்படியா? நீங்கள் ரொம்பவும் பாவங்க. ஒரு மாதத்துலேயே நீங்கள் பிரிஞ்சிட்டீங்க.
ம் ஆமா சார், என்ன பண்றது, எல்லாம் என் தலையெழுத்து. எனக்குன்னு ஆசை, கனவு எல்லாமே இருக்கதான் செய்யுது. எல்லாத்தையும் அடக்கிட்டு தானே வாழ்றேன்.
ச்சே, இவ்வளோ அழகாக இருக்கிறீங்களே, உங்களுக்கு போய் இப்படி ஒரு நிலைமையா? ரொம்ப வேதனையாக இருக்குங்க. நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. உங்கள் ஆசையும் உங்கள் கனவும் உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரியும் கண்டிப்பாக கிடைக்கும். உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்களே அனுபவிங்க.
நீங்க சொல்றது சரிதான், ஆனா கொஞ்சம் பயமா இருக்கே.
பயப்படாதீங்க. பயந்தாதான் அது விஷம். பயப்படாத இருந்தால் அது நமக்கு பலம். உங்களுக்கு எந்த ஆசையும் எவ்வளோ கனவும் இருந்தாலும் அதை நான் தீர்த்து வைக்கிறேன். உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் எது பண்ணாலும் அதில் தப்பே இல்லை. பெட்ரூம் எங்கே இருக்குது?
அங்க இருக்கு.
யார்
தெரியலையே, இருங்க பாத்துட்டு வரேன். யார் நீங்க?
மேடம், வாஷிங் மிஷின் ரிப்பேர் பார்க்கணும்னு சொல்லியிருந்தீங்க. நான் எலக்ட்ரீஷியன் மேடம்.
ஓ ஆமா, சரி உள்ள வாங்க.
ஆ okay madam.
யார் இவங்க?
அது வாஷிங் மிஷின் ரெடி பண்ணணும்னு சொன்னல, அதான்.
நானே சரி பண்ணுவேன் மேடம்.
அண்ணே, ஏன்னு நீங்கள் வேற, நான் வாஷிங் மிஷின் ரிப்பேர் பார்க்க வந்தேன், என் பொழப்ப கெடுக்காங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு சரி பண்ண தெரியும், நானே சரி பண்ணிக்கிறேன். மேடம் அவங்கள அனுப்புங்க.
மேடம் முன்னாடியே சொல்லிக்கிறாங்க மேடம். இப்போ நான் வந்துட்டேன், வாஷிங் மிஷின் ரிப்பேர் பார்க்கணும், என் பொழப்பு போயிடல மேடம்.
அதுக்கு நான் என்ன பண்ணுவேன்? வேறு எதோ வேலையை பாருங்கள், இந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க மேடம், அந்த வேலையை நான் பார்த்துக்கிறேன் மேடம். காசே கொடுக்க வேண்டாம்.
அப்படியா?
ஆமாம் மேடம், ஃப்ரீயாகவே பார்த்து கொடுக்குறேன். நீங்கள் எது காசு கொடுக்கணும்?
மேடம், இவர் சரியாக வாஷிங் மிஷின் ரிப்பேர் பார்க்கலன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு தான் கஷ்டம்.
என்ன கஷ்டம்? என்ன கஷ்டங்கிற? இவ்வளோ நாளாக கையில் துவைச்சிட்டு இருந்தாங்க. அந்த கஷ்டம் எப்படி தெரியும்? எனக்கு தான் தெரியும். மறுபடியும் கையில் துவைச்சா எனக்கு கஷ்டமாயிடும். வாஷிங் மிஷின் இருந்தால் அவங்களுக்கு ஈஸியாக தானே இருக்கும்.
அதெல்லாம் இருக்கட்டும், நீ வேலை பார்க்குறதுக்கு வாஷிங் மிஷின் இருக்கணும்ல.
என்னது வாஷிங் மிஷின் இல்லையா? என்ன மேடம் சொல்கிறாரு? அப்போ இவர்?
நான் இந்த வீட்டில் இவங்களுக்கு புருஷனாக இருக்கேன், இவங்க எனக்கு பொண்டாட்டியாக இருக்காங்க.
ஆஹா, புருஷன் பொண்டாட்டியா? ஏங்க உங்கள் புருஷன் வெளிநாட்டில் இருக்கிறதா சொன்னீங்க?
அது சும்மா ஃபன் பண்ண.
ஆஹா, மாட்டிக்கிட்டேன்டா நான்.
இவர் தான் என் புருஷன். இனிமே இவர் உங்களை ஃபன் பண்ணுவாரு.
போச்சுடா.
ஹலோ, எங்கெங்க இருக்கீங்க?
என்னடி பக்கத்தில் இருக்கேன், சொல்லு.
ஒன்றும் இல்லைங்க, இங்க மக்கள் தொகை கணக்கெடுக்கிறதுக்குன்னு ஒரு ஆள் வந்திருக்காங்க. அவனை பார்த்தா கொஞ்சம் டவுட்டா இருக்கு, கொஞ்சம் பயமாவும் இருக்குங்க.
சரி சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படாத, நான் சொல்கிற மாதிரி செய்ய.
ம், என்ன செய்யணும்?
என் புருஷன் வீட்டில் இல்லை, அவர் வெளிநாடு போய் பத்து வருஷம் ஆச்சு, நான் மட்டும்தான் தனியாக இருக்கேன்னு மட்டும் சொல்லு.
ம் ம்
அவன் அங்கேயே பாயை விரித்து படுத்துருவான்.
ம்
அதுக்கப்புறம் அவனை நான் வந்து வச்சு செய்கிறேன்.
ஆ சரிங்க, கொஞ்சம் சீக்கிரம் வந்துருங்க. அவனை பார்த்தாலே பயமா இருக்கு. பொம்பளை பிள்ளை தனியா இருந்தா இப்படிதான் வருவீங்களாடா? உன்ன மாதிரி தான் பக்கத்து தெருவுல திருடிட்டு போயிட்டாங்க. இன்னொரு தெருவுல ஒரு பொண்ண ரேப் பண்ணிட்டாங்க.
ஆ
அதனாலதான் உன் மேல சந்தேகமா இருந்துச்சு.
ம் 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 ம்
நீ தண்ணி கேட்டல, அப்பவே என் புருஷனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேன். இனிமே உனக்கு நாங்க தண்ணி காட்டுறோம். என்ன பாப்பா?
ஏண்டா பொம்பளை பிள்ளை தனியாக இருந்தா உனக்கு தண்ணி கேட்குதா?
ஐயோ, அடிக்காதண்ணா, தெரியாம பண்ணிட்டேண்ணா.
தண்ணி நாங்கள் உன்னை பண் பண்ணுறோம் பாரா. சாகுடா சாகு சாகுடா சாகுடா.